ஆஹ் நான் களத்துல இருந்து போராடுறேன், ஆனா விஜய் மாதிரி நடிகையோட இடுப்பு கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு அறிக்கை விட்டுக்கிட்டு நான் இருக்கிறேனா அப்படின்னு ஒரு காட்டமா கேட்டார். சோ இத ஒரு பெண்ணாக இளம் அரசியல்வாதியாக நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்க சொன்ன மாதிரி பாஜகவோட மாநில தலைவர் அவர்கள் அ அண்ணாமலை அவர்கள் மிகவும் கேவலமான ஒரு கருத்தை மீடியா முன்னாடி முன் வச்சிருக்காரு. இப்ப எங்க தலைவர் பாத்தீங்கன்னா, நாங்க தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சி தொடங்கி ஒரு வருட காலங்கள் ஆச்சு. இந்த ஒரு வருட காலங்கள்லயே மக்கள் கிட்ட இருந்து மாபெரும் வரவேற்பை தான் தமிழக வெற்றி கழகம் இப்ப வரைக்கும் வந்துட்டு எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஆஹ் தலைவரை மக்கள் வந்துட்டு ரொம்ப ஒரு வர வரவேற்கக்கூடிய ஒரு தலைவரா தான் வந்துட்டு தலைவர் தளபதி அவர்களை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல அவர் மீது இவ்வளவு கேவலமான ஒரு கருத்தை வைக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு இவர் எப்படி பாஜகவோட மாநில தலைவரா இருக்காருங்கிறது தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எழுந்த ஒரு கேள்வியாவே இருந்தது. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த மீடியா முன்னாடி வந்துட்டு நடிகைகளோட இடுப்ப கிள்றா இ- இடுப்ப கிள்ளி அரசியல் பண்ணிட்டு இருக்காருங்கிற ஒரு பதிவு வச்சிருக்காரு. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு? அப்ப நடிகைகளை வந்துட்டு கொச்சைப்படுத்துற மாதிரி அல்லவா இது இருக்கு. நடிகைகளும் பெண்கள் தான். அவங்க அவங்க தொழிலை செய்யறாங்க, மக்களை என்டர்டைன் பண்ணிட்டு அவங்களோட பினான்சியல் ஸ்டெபிலிட்டிக்காக செய்யக்கூடிய தொழில் தான் ஆஹ் நடிப்பு அப்படிங்கிறது. ஸோ அந்த தொழிலையும் துறையுமே இவர் கொச்சப்படுத்துற மாதிரி இல்லையா இவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே? இப்ப இவர் எப்படி வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்காரு பாஜகல அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்பவுமே வந்துட்டு ரொம்ப ஒரு டிசப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது.